மதுரை திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்திலும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் பகுதியில் அதிமுக மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தலைமையில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை மற்றும் நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கள ஆய்வுக் கூட்டம் அமைதியான முறையில் நடைபெற்று முடிந்த நிலையில் இறுதியாக முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன் மற்றும் செம்மலையுடன் திருப்பரங்குன்றம் மற்றும் மேலூர் தொகுதி நிர்வாகிகள் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அப்போது மேலூர் தொகுதியைச் சேர்ந்தவர்களை புகைப்படம் எடுக்க விடாமல் திருப்பரங்குன்றம் தொகுதியினர் தடுத்ததாக இருதரப்பினர் இடையே சலசலப்பு ஏற்பட்டது. உடனடியாக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா, முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை உள்ளிட்டோர் அங்கிருந்து வெளியேறி காரில் புறப்பட்டுச் சென்றனர். ஏற்கனவே சில இடங்களில் அதிமுக கள ஆய்வின் போது அடிதடி மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் திருப்பரங்குன்றத்திலும் அதேபோல் நடைபெற்றது அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக பேசிய அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா கருத்துக்களை சில நேரங்களில் கோபமாக பரிமாறிக்கொள்வோம் என்றும், ஆனால் தேர்தலோ போராட்டமோ வந்துவிட்டால் ஒன்று சேர்ந்து விடுவோம் என்றும் தெரிவித்தார்.
இது இப்ப மட்டும் இல்ல, அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலிருந்து இது போன்ற கருத்து மாறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி சாதாரண அதிமுக தொண்டை வெளியே சண்டை போடுவாங்க. தேர்தல் வந்துருச்சா, போராட்டம் வந்துருச்சா, அதிமுக ஒன்று சேருவான். அதுல யாருக்கும் மறுப்பு வேணாம். அதான் நோக்கம். மற்ற கட்சிக்கு அப்படி கிடையாது, தொடர்ந்து சண்டை போடுவாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.